வணக்கம், நான் உங்கள் magisharajan. இன்னைக்கு நாங்கள் எங்கள் கிச்சனில் பதினஞ்சு கிலோ மட்டன் பிரியாணி போடுறோம். பதினஞ்சு கிலோன்னா அது ஒரு மூணு பேருக்கா பிரித்து கொடுப்போம். ஏன்னா ஒவ்வொரு கிலோ கேட்பாங்க சிலவங்க, சிலவங்க ரெண்டு ரெண்டு கிலோ கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தகுந்த மாதிரி ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி இன்னைக்கு பதினஞ்சு கிலோ போடுறோம். இப்போ பாத்திரம் தூக்கி சட்டி தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வைக்கணும். அடுப்பு பற்ற வைக்கணும். பதினஞ்சு கிலோ பிரியாணிக்கு ஒரு கிலோ கால் லிட்டர் ஆயில், மூணே முக்கால் மூணே முக்கால் லிட்டர் ஆயில் ஊற்றுறோம். ஆயில் ஊற்றியாச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் சோம்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு பதினஞ்சு ஏலக்காய், ஒரு பத்து பீஸ் பட்டை, அதே அளவுக்கு கொஞ்சம் கிராம்பு குழம்பு போடுறோம். இது என்னன்னா அந்த பட்டை கிராம்பு வந்து எண்ணெயில் பொடிஞ்சதுன்னா ஸ்மெல் நல்லா இருக்கும். அதனால தான் எண்ணெய் காஞ்சிருச்சு, பட்டை கிராம்பு பொடிஞ்சிருச்சு. இப்போ மூணு கிலோ வெங்காயம் போடுறோம். ஆ ஆ சிக்கன் போடுறோம். இப்போ வெங்காய வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மல்லி புதினா அரைச்சது போடுறோம். இந்த மல்லி புதினா ஏன் அரைச்சு போடுறோம்னா, அந்த எண்ணெயில அப்படியே பொரிஞ்சதுக்கு அப்புறம் பிரியாணி செம்ம டேஸ்டா இருக்கும். வெட்டி போட்டா பொறுக்கி வச்சிருவாங்க, அரைச்சு போட்டா சாப்பிட்டுருவாங்க. அதுக்காக தான் அரைச்சு போடுறோம். இப்போ இஞ்சி பூண்டு போடுறோம். ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, முக்கால் கிலோ இஞ்சி முக்கால் கிலோ பூண்டு அரைச்சி வச்சிருக்கிறோம், போடுறோம். தக்காளி வெங்காயம் அரைச்சதை ஊத்துறோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு வெந்துருச்சு. ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் தக்காளி அதை அரைச்சி வச்சிருவோம். ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வெங்காயம், அதுல முந்நூறு கிராம் வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு போடுவோம். நூறு கிராம் வெங்காயம் அரைச்சிருவோம். அப்பதான் அந்த மசாலா நிறைய சேரும்போது பிரியாணி நல்லா இருக்கும் சூப்பரா. அதுக்காக நாங்க அரைக்கிறோம். எந்த எங்க பிரியாணி சாப்பிடும்போது என்னன்னா பொறுக்கி வைக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது, எலும்பை தவிர மற்ற எல்லாம் அப்படியே அள்ளி சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம். அதுக்காக அப்படி போடணும். இதுல வந்து நூத்தி ஐம்பது கிராம் பட்டை இருக்குது, நூறு கிராம் மிளகாத்தூள் இருக்கு, ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள் இருக்குது. இத பட்டை இதுக்கெல்லாம் கொஞ்சம் பட்டை கொஞ்சம் நம்ம பிரியாணி கொஞ்சம் கொஞ்சம் காரசாரமா இருக்கும். அதனால நூற்றம்பது கிராம் பட்டை போடுவோம், சாதா பட்டை. இதுல வந்து நீங்க சுருள் பட்டை வரும், அது போடாதீங்க. அது வந்து சைனீஸ் ஐட்டம். இந்த மாதிரி பட்டை பிரியாணி நம்மளோட லோ இந்த பட்டை மட்டுமே நம்மளுக்கு சூட்டபிள் ஆகும். அதனால எப்பவுமே அந்த நம்ம சாதாரண பட்டையை போடுங்க, சுருள் பட்டை போடாதீங்க. இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டைம்ல மிளகாத்தூள் மல்லித்தூள் பட்டை கிராம் போடுறோம்.
இப்போ பட்டை கிராம்பு கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கானும். என்னன்னா நம்ம பச்சையா அரைக்கிறோமா, அதனால அந்த பச்சை ஸ்மெல் வந்துடும். அந்த வெங்காயம் தக்காளி கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுன்னா அப்படியே அந்த பிரியாணியோட ஸ்மெல், அந்த பட்டை கிராம்போட நல்லா எண்ணெயில வதங்கினோட வாசம் வரும். அந்த மாதிரி டைம்ல கறியை போடுறோம். கறி தூக்கி கொட்டு கொட்டு கொட்டி கொட்டி வேக வச்ச மட்டனை கொட்டியாச்சு. நல்லா ஒரு ரெண்டு திருப்பு திருப்புறோம். திருப்புனோம்னா ஏற்கனவே கறி உப்பு போட்டு வேக வச்சிருக்கிறோம். இந்த மசாலா கொஞ்சம் பிடிக்கிறதுக்காக நம்ம அந்த மசாலா கொஞ்ச நேரம் பிரட்டுறோம். இந்நேரத்துல ஒரு லிட்டர் தயிர் ஊத்துறோம். பதினஞ்சு கிலோவுக்கு முக்கால் லிட்டர் தயிர் ஊற்றுவோம். அதான் கணக்கு. இப்போ நாங்கள் ஒரு லிட்டர் பாக்கெட் வந்தனால ஒரு லிட்டர் ஊத்துறேன். லெமன் பிடிங்க, லெமன் அடுத்து சார் இது ஆறு தானே. இந்த மாதிரி மட்டன் நல்லா வெந்துடானோ. ஏன் அந்த தயிர் மட்டன் கூட ஊத்துறோம்னா மட்டன் கொஞ்சம் சாப்பிட்டு சாஃப்ட்னஸ் பண்ணும். அதனால அந்த மட்டனை தயிர் கூட போட்டு கலக்குறோம். அந்த மட்டன் வந்து நல்லா பஞ்சு மாதிரி ஆகி போயிடும். தயிரும் லெமனும் ஒன்னா போடுறோம். இப்போ பதினஞ்சு கிலோ அரிசி போட்டிருக்கோம். பெரிய லெமனா இருந்தால் ஒரு ஏழு லெமன் போடுவோம். பெரிய லெமனா இருந்தால் ஒரு ஏழு லெமன் போட்டுக்கோங்க. தயிர் ஊற்றியாச்சு. இப்போ பாருங்க எந்த பதத்துல இருக்குன்னு. இப்போ நம்ம அந்த கறி வேக வச்ச தண்ணியும் எக்ஸன்ஸ் தண்ணியும் ஊற்ற, பத்தாவதுக்கு தண்ணி ஊத்துறோம். இந்த பக்கெட்ல மூணு பக்கெட் அரிசி போட்டிருக்கோம். இந்த பக்கெட் வந்து ஒரு பக்கெட் அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோனா மூணு பக்கெட் பதினஞ்சு கிலோ போட்டிருக்கிறோம். ரெண்டு பக்கெட் தண்ணி ஊற்றிருக்கிறேன். மொத்தம் நாலரை பக்கெட் தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து ஒண்ணுக்கு ஒன்றரை தண்ணி, அதை கரெக்டா வச்சுக்கோங்க. கறி நல்லா வெந்துருதுன்னா கறி வந்து ரொம்ப வேக வைக்காதீங்க. கறி வந்து எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் தான் வெந்திருக்காரு. ஃபுல் வேக்காடு வச்சு இருபது பர்சன்ட் தம்ல வெந்திருக்கு கறி. அதனால எப்பவுமே மட்டன் பிரியாணி போடும்போது எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் மட்டும் வேக வைங்க. ஏற்கனவே கறியில உப்பு போட்டு வேக வச்சிருக்கோம். உப்பு பத்தாது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம் அரிசி போட போகிறோம். அரிசி நல்லா ஊறி இருக்கு. கால் மணி நேரம் அரிசி ஊற வச்சிருக்கிறோம். கால் மணி நேரம் அரிசி ஊறினா போதும். இந்த கால் மணி நேரம் அரிசி ஊறணும், கால் மணி நேரம் தாளிக்கணும், கால் மணி நேரம் கொதிக்கணும், அவ்வளோதான். மொத்தம் ஒரு மணி நேரம். கலக்கி கலக்கணும், கலக்குங்க. இப்போ அரிசியும் தண்ணியும் இந்த அளவுக்கு மட்டமா இருக்கணும். அந்த டைம்ல தம் போட்டுடலாம். இதுக்கு மேல ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. ஆ கீழே லேசாக ஒரு மிளகு திரி மாதிரி லைட்டாக சூடு இருக்கணும். மேலே தம் போடும்போது ரெண்டும் சேர்ந்து தம்மு கரெக்ட் ஆயிரும். பிரியாணி தம் ஆயிருச்சு. இப்போ தம் உடைக்கிறோம்.
അത് കഴിഞ്ഞാൽ.
எப்படி இருக்கு பாரு. கறி பூரா உடையாம இந்த மாதிரி எண்பது பாயிண்ட்ல வெந்தா தான் கறி வே அப்படியே வெந்தா அப்படியே வரும், இல்லைன்னா உடையும். அதனால எப்பவுமே கறி வேக்காடை கொடுக்கும்போது எண்பது பாயிண்ட்டுக்கு மேலே வேக்காடு கொடுக்கக்கூடாது.
இங்கேதான் இருக்கேன் மாமா. வந்துடும், நேரம் வந்துடும் வந்துடும்.